வலைதளங்களிலே புகாரி முஸ்லிம் என தமிழிலும் சஹீஹைன் என்ற அரபு மொழியிலே சஹீஹான இரு நூட்கள் என்ற கருத்தை தரக்கூடிய அரபு வார்த்தையையும் இறுதியிலே எழுதப்பட்ட ஒரு பதிவு. அங்கே தமிழிலே ஒரு செய்தி எழுதப்பட்டுள்ளது. இதனை முன்வைத்து இந்த ஹதீஸ் சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் திருப்தியை நாடுகின்ற ஒவ்வொருவரும் எச்சரிக்கை அடைய வேண்டிய பதிவுகளில் ஒன்றாக இது காணப்படுகின்றது. வலைதளங்களிலே யார் வேண்டுமானாலும் எதனை வேண்டுமானாலும் பதிவு செய்ய முடியும் என்ற நிலை காணப்படுகின்றது. எனவே தூய தீனை அறிந்து நேர்வழி நடந்து சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த பதிவே ஒரு உதாரணமாக அமைந்திருக்கின்றது. முதலிலே இந்த பதிவில் என்ன இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அது ஹதீஸ் அல்ல என்பதையும் முதலிலே மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். இப்னு பத்தால் என்ற ஒருவர் ஒரு இஸ்லாமிய அறிஞராவார். 5ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு மனிதர். இப்னு பத்தால் கூறினார் என்றுதான் இங்கே எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இறுதியிலே நாம் மேலே கூறியவாறு சஹீஹைன் என்று ஆதாரமாக குறிப்பிடப்பட்டிருப்பது பொதுமக்களுக்கு மிக பிழையான புரிதலை ஏற்படுத்துகின்றது. இதனை நபியுடைய ஹதீஸ் என மிக பிழையான விளக்கத்தின்பால் வழிகாட்டுகின்றது. அதே நேரத்தில் இப்னு பத்தால் என்ற அறிஞர் கூறியதாக இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ள விடயம் கூட அவ்வாறு அவர் கூறினாரா என்பதை பெரும்பாலும் நாம் ஆய்வு செய்யவில்லை. நேர்வழி நடக்கின்ற ஒரு முஸ்லிமுக்கோ அது தேவையானதும் அல்ல. அல்லாஹ் இறக்கிய வேதத்தை விட்டு செல்லுகின்றேன், அதனை பின்பற்றுபவர் வழிகடமாட்டார் என்றும் அதனை கைவிட்டு விட்டவர் வழிகட்டு விடுவார் என்றும் உயிரிலும் மேலான நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களது இறுதி ஹஜ்ஜிலே மிக தெளிவாக கூறினார்கள்.
முதலிலே இங்கு எழுதப்பட்ட விடயம், இப்படி அந்த அறிஞர் கூறியிருந்தால் இது மிக பிழையானது, பாவங்களின்பால் தூண்டக்கூடியது. இந்த விடயத்தில் நபி அவர்கள் என்ன கூறினார்கள் என்பதையும் பின்னால் கூறுகின்றோம். முதலிலே இங்கு எழுதப்பட்டுள்ளது, யார் நிறைய பாவங்களை செய்து சலிப்படையாமல் அனைத்தையும் துடைக்க விரும்புகின்றாரோ அவர் தொழுகைக்கு பிறகு உட்கார்ந்த நிலையில் இருக்க வேண்டும். எனவே மலக்குமார்கள் அவருக்கு மன்னிப்பு தேடுவார்கள் என்று எழுதப்பட்டு ஷரஹ் சஹீஹுல் புகாரி என்று எழுதப்பட்டுள்ளது. ஷரஹ் என்பது விளக்க நூலாகும், அது ஹதீஸ் நூல் கிடையாது. சஹீஹுல் புகாரி என்பது ஹதீஸ் நூலாகும். பல்வேறு அறிஞர்கள் அதற்கு விளக்க உரை எழுதியிருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவர்தான் இப்னு பத்தால் என்பவர் ஆவார். எனவே இந்த விளக்க உரை எழுதுகின்றவர்கள் எழுதுகின்ற விடயங்கள் அது ஹதீஸ் கிடையாது என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த அறிஞர் இப்படி எழுதியிருந்தால் இது பாவங்களின்பால் தூண்டுவதாக அமைந்து விடுகின்றது. அதாவது யார் நிறைய பாவங்களை செய்து அதன் பிறகு இவை அனைத்தையும் அழிப்பதற்கு நீக்குவதற்கு விரும்பினால் தொழுகையின் பிறகு அதே இடத்தில் அமர்ந்து கொண்டால் போதுமானது என்ற கருத்து எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அல்லாஹ் இப்படித்தானா கூறுகின்றான், அல்லது இந்த ஹதீஸ் இப்படித்தானா காணப்படுகின்றது? நிச்சயமாக இல்லை. சஹீஹைன் என்று இங்கு குறிப்பிடப்பட்ட சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே இது பற்றி காணப்படுகின்ற ஹதீஸ். சஹீஹ் புகாரியை எடுத்துக்கொண்டால் ஒரு மனிதர் அவர் தொழுத இடத்திலேயே இருக்கும் வரைக்கும் அவர் மீது அவருக்காக வானவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அவரது ஒது முறியாத வரை. அந்த வானவர்கள் எப்படி பிரார்த்திப்பார்கள் என்றால், யா அல்லாஹ், அவரை மன்னித்து விடு, அவர் மீது கருணை காட்டிடுவாயாக என்று சஹீஹ் புகாரியிலே 445வது அறிவிப்பில் காணப்படுகின்றது. இதே விடயம் சஹீஹ் முஸ்லிமிலே மேலதிக ஒரு விளக்கத்தோடு அதாவது வானவர்களுடைய இந்த பிரார்த்தனை எப்போது கிடைக்கும் என்ற நிபந்தனை இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டுள்ளது. சஹீஹ் முஸ்லிமிலே 5வது பாடத்தின் 49வது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. இவ்வாறு தொழுத இடத்திலேயே அமர்ந்திருக்கின்ற ஒரு முஸ்லிமுக்காக வானவர்கள் நாம் மேலே சொன்னவாறு பிரார்த்திப்பார்கள். நிபந்தனை என்னவென்றால் அவர் வேறு எவருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது. அதே போன்று அவருடைய ஒது முறியாமல் இருக்க வேண்டும் என்று இரண்டு நிபந்தனைகள் கூறப்பட்டுள்ளன. இவை அனைத்திற்கும் மேலாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பாவம் செய்கின்ற ஒரு மனிதர் இவ்வாறு தொழுகை போன்ற நல்லமல்கள் மூலம் அவருடைய எந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றால் சிறு பாவங்கள் மட்டும்தான் மன்னிக்கப்படும். பெரும் பாவங்கள் செய்தால் கண்டிப்பாக அவற்றிற்கு தௌபா செய்ய வேண்டும். பெரும் பாவங்களை செய்கின்றவர்களுக்கு சிறு பாவங்கள் கூட மன்னிக்கப்பட மாட்டாது. அவர்கள் உளமுருகி உண்மையான தௌபா செய்தாலே தவிர. குர்ஆனிலிருந்து இதனை தெரிந்து கொள்ளுங்கள். 4வது அத்தியாயத்தின் 31வது வசனம். இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு, உங்களுக்கு தடுக்கப்பட்டுள்ள பெரும் பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொண்டால் நுகஃபிர் அன்கும் செய்ய ஆத்திக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்போம். பெரும் பாவங்களை தவிர்ந்து கொண்ட ஒருவனிடம் என்ன பாவம் மீதம் இருக்கும்? சிறு பாவங்கள் தான் மீதம் இருக்கும். எனவே பெரும் பாவங்களை தவிர்ந்து நடக்கின்றவர்களுக்குத்தான் இவ்வாறு பாவங்கள் மன்னிக்கப்படும், அதாவது சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். வனுதுஹில்கும் முதுஹலன் கரீமா, கண்ணியமான தங்குமிடத்திலே, அதாவது சுவனத்திலே உங்களை நுழைவிப்போம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒட்டுமொத்தத்தில் இந்த பதிவில் எழுதப்பட்டது ஹதீஸும் கிடையாது. ஹதீஸுக்கு விளக்கம் கூறிய அறிஞருடைய கூற்று இங்கே எழுதப்பட்டுள்ளது. இறுதியிலே இது ஹதீஸ் போன்று மக்கள் ஏமாறும் விதத்திலே சஹீஹைன் புகாரி முஸ்லிம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மிக பிழையான பதிவாகும். ஹதீஸுக்கு விளக்கம் கூறிய மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருந்தாலும் அவர் அப்படி கூறியிருந்தால் இது பாவங்களின்பால் தூண்டுவது போன்று அமைந்திருக்கின்றது.
அதே நேரத்தில் அல்லாஹும் தூதரும் சொல்லுகின்ற இது பற்றிய ஹதீஸ் உட்பட பாவத்திலே நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த வழிகாட்டலா என கேட்டால் அப்படியும் கிடையாது. எனவே சுருக்கம், ஒரு முஸ்லிம் பெரும் பாவங்களை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவர் செய்கின்ற நல்லமல்களை கொண்டு சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். அதன் அடிப்படையில் தொழுத இடத்திலேயே ஒருவர் அமர்ந்திருந்தால் பிறருக்கு நோவினை செய்யாமலும் உது முறியாத வரைக்கும் அவரது சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வானவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்பதே சஹீஹைன் என்ற புகாரி முஸ்லிமில் உள்ள ஹதீஸாகும். பெரும் பாவங்களை விட்டும் நாம் தவிர்ந்து நடக்க வேண்டும். மனிதன் என்ற ரீதியிலே சிறு பாவங்கள் நடப்பதை அல்லாஹ் அவனது கருணையால் மன்னிப்பான் என்பதே உண்மையான ஹதீஸும் அதன் விளக்கமும் ஆகும்.